ஓம் சர்க்குருவே சரணம். கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் சுவாமிகளின் வாட்ஸ்அப் குரூப் உறுப்பினர்கள் இணைந்து பல்வேறு அறப்பணிகளை சர்க்குருவின் சிந்தை குளிரும் வகையில் செயலாற்றி வருகின்றனர். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் அன்னதானம், வஸ்திரதானம், மருத்துவ உதவி போன்ற பல்வேறு பணிகளை சிரம் மேற்கொண்டு செயலாற்றி வருகின்றனர். அதன் அடிப்படையில் இந்த மா ஜூன் மாதத்திற்காக அபுதாபியை சேர்ந்த திருமதி கலா அவர்கள் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற தெளிவை பெற்றதால் ஏழை குழந்தைகளுக்கு வஸ்திரதானம் வழங்கி மகிழ்ந்தார். கணக்கம்பட்டி அழுக்குமூட்டை வாட்ஸ்அப் குழு உறுப்பினர்கள் இணைந்து ஒரு சாதனை மைல்கல்லாக திகழும் சர்க்குருவின் வழிபாட்டு தலத்தை முதல் முறையாக திருப்பூர் சாய்ராம் நகர் கொடுவாயில் ஏற்படுத்தி ஐயனின் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறும் அறப்பணியை நிறைவேற்றி மகிழ்கின்றனர். இந்த வீடியோவை பார்க்கும் பாக்கியம் பெற்ற அன்பர்கள் தாங்களும் விரும்பினால் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் செய்து இந்த குழுவில் இணைந்து தாங்களும் ஐயனின் ஆசி பெறும் திருப்பணியை நிறைவேற்றி மகிழலாம். கலியுக சித்தர் அன்னதான குடிலுக்கான திருப்பணி தொடங்கவிருக்கிறது. இந்த உலகத்தில் வாழும் அத்துணை பிறப்புகளும் ஐயனின் அருளை பெற்று மன மகிழ்ச்சியோடு வாழ ஐயன் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஐயனை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருத்தொண்டாற்ற பணிக்கப்பட்ட உங்கள் வைஷ்ணவி.